ஹலோ மக்களே, தேர்தல் களம் பரபரப்பாக போயிட்டுருக்க இந்த சமயத்தில் திமுக மற்றும் அதிமுகல கொங்கு மண்டல வேட்பாளர்கள் பற்றிய உத்தேச பட்டியல் வெளியாகியிருக்கு. அவங்க யாருன்னு நாம இப்போ பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலம்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி இந்த 4 மாவட்டங்களில் மொத்தம் 29 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. 2021 தேர்தலில் 20 தொகுதிகளில் அதிமுகவும் 9 தொகுதிகளில் திமுகவும் ஜெயிச்சாங்க. இந்த உத்தேச வேட்பாளர் பட்டியலில் முதல்ல கோயம்புத்தூர் சட்டமன்ற தொகுதியை பற்றி பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 10 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இதில் போன தேர்தலில் 10லயும் அதிமுக தான் ஜெயிச்சாங்க. ஆனால் இப்போ 2026 இந்த களம் எப்படி இருக்கும்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். கோயம்புத்தூர் தெற்குல திமுக சார்பா வாமா சண்முக சுந்தரம் அவர்களும் அதிமுக சார்பா சிங்கை ராமச்சந்திரன் அல்லது வானதி சீனிவாசன் அவர்களும் போட்டியிடுறதா இருக்காங்க. அடுத்ததா சிங்காநல்லூர் தொகுதியில திமுக சார்பா நா கார்த்திக் அவர்களும் அதிமுக சார்பா ஜெயராம் அல்லது கோவை சத்யன் அவர்களும் போட்டியிட போறாங்க. கோவை வடக்கு தொகுதியில திமுக சார்பா ராஜீவ்காந்தி அவர்களும் அதிமுக சார்பா அம்மன் அர்ஜுன் அவர்களும் போட்டியிட போறாங்க. அடுத்ததா கவுண்டம்பாளையம் தொகுதியில திமுக சார்பா ஆறுமுகக்குட்டி அசோக் பாபு அவர்களும் ADMK சார்பா PRG Arunkumar அவர்களும் போட்டியிட போறாங்க. கிணத்துக்கடவு தொகுதியில திமுக சார்பா பிரபாகரன் அவர்களும் அதிமுக சார்பா தாமோதரன் அல்லது வசந்தராஜ் அவர்களும் போட்டியிட போறாங்க. அடுத்ததா மடத்துக்குளம் தொகுதியில திமுக சார்பா ஜெயராமகிருஷ்ணன் அவர்களும் அதிமுக சார்பா மகேந்திரன் அவர்களும் போட்டியிட இருக்காங்க. பொள்ளாச்சி தொகுதியில கொங்கு மக்கள் தேசிய கட்சி சார்பா நித்யானந்தம் அவர்களும் அதிமுக சார்பா ஜெயராமன் அவர்களும் போட்டியிட போறாங்க. சூலூர் தொகுதியில காங்கிரஸை சேர்ந்த TMC Manohar அவர்களும் அதிமுக சார்பா VP Kandasamy Kalyana Sundaram அவர்களும் போட்டியிட போறாங்க. தொண்டாமுத்தூர் தொகுதியில ரவி வெற்றிச்செல்வன் அவர்கள் திமுக சார்பாகவும் SP Velumani அவர்கள் அதிமுக சார்பாகவும் போட்டியிட போறாங்க. அடுத்ததா வால்பாறையில திமுக சார்பா அதிமுக சார்பா புதுமுக வேட்பாளர்கள் போட்டியிட இருக்காங்க. இதுக்கு அடுத்ததா திருப்பூர்ல 8 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அவினாசில DMK சார்பா ஆதி தமிழர் பேரவை அதியமான் அவர்களும் ADMK சார்பா லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அல்லது பிஜேபி சார்பா எல் முருகன் அவர்களும் போட்டியிட போறாங்க. காங்கேயம் தொகுதியில DMK சார்பா சாமிநாதன் அவர்களும் ADMK சார்பா ராமலிங்கம், விடியல் சேகர் இவங்க 2 பேரும் போட்டியிடறதா இருக்காங்க. அடுத்ததா மேட்டுப்பாளையம் தொகுதியில கல்யாண சுந்தரம் DMK சார்பாகவும் AK Selvaraj ADMK சார்பாகவும் போட்டியிட போறாங்க. பல்லடம் தொகுதியில கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் திமுக சார்பாகவும் NS Anand அவர்கள் அதிமுக சார்பாகவும் போட்டியிட இருக்காங்க. தாராபுரம் தொகுதியில கயல்விழி செல்வராஜ் அவர்கள் திமுக சார்பாகவும் அதிமுக சார்பா புதுமுக வேட்பாளர் அல்லது பிஜேபியை சேர்ந்த எல் முருகன் அவர்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கு. திருப்பூர் தெற்கு தொகுதியில DMK சார்பா செல்வராஜ் அவர்களும் அதிமுக சார்பா அருணாச்சலம் முருகானந்தம் அவர்களும் போட்டியிடுறதா வாய்ப்பு இருக்கு. திருப்பூர் வடக்கு தொகுதியில பத்மநாபன் இல்லைனா கார்த்திகேய சேனாதிபதி DMK சார்பாகவும் ADMK சார்பா விஜயகுமார் அவர்களும் போட்டியிடுறதா இருக்காங்க. இதுக்கு அடுத்ததா உடுமலைப்பேட்டை தொகுதியில DMK சார்பா புதுமுக வேட்பாளரும் ADMK சார்பா உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களும் போட்டியிட போறாங்க. அடுத்ததா ஈரோடு சட்டமன்ற தொகுதியில மொத்தம் 8 தொகுதிகள் இருக்கு. அதுல பெருந்துறை தொகுதியில தோப்பு வெங்கடாச்சலம் அவர்கள் DMK சார்பாகவும் ADMK சார்பா ஜெயக்குமார் அவர்களும் போட்டியிட போறாங்க. மொடக்குறிச்சி தொகுதியில தி சச்சிதானந்தம் அவர்களும் ADMK சார்பா சரஸ்வதி அவர்களும் போட்டியிடுறதா இருக்காங்க. அடுத்து கோபிச்செட்டிப்பாளையத்துல கொங்கு சூரியமூர்த்தி மணிமாறன் அவர்களும் சிந்து ரவிச்சந்திரன் அவர்களும் DMK சார்பா போட்டியிட இருக்காங்க. ADMK சார்பா செங்கோட்டையன் அவர்கள் போட்டியிட போறாரு. ஈரோடு மேற்கு தொகுதியில முத்துசாமி DMK சார்பாகவும் KV Ramalingam ADMK சார்பாகவும் போட்டியிட போறாங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியில சந்திரகுமார் அவர்கள் திமுக சார்பாகவும் ஆற்றல் அசோக் அவர்கள் ADMK சார்பாகவும் போட்டியிட போறாங்க. அடுத்ததா பவானி சாகர் தொகுதியில திமுக சார்பா PL Sundaram அவர்களும் அதிமுக சார்பா புதுமுக வேட்பாளரும் அறிமுகப்படுத்த போறாங்க. பவானி சாகர் தொகுதியில திமுக புதுமுக வேட்பாளரும் அதிமுக சார்பா கருப்பண்ணன் அவர்களும் போட்டியிடுறதா இருக்காங்க. அந்தியூர் தொகுதியில சிந்து ரவிச்சந்திரன் இல்லைன்னா சிவபாலன் அவர்கள் திமுக சார்பா போட்டியிடுவாங்க. அதிமுக சார்பா மோகன் குமார் அவர்கள் போட்டியிட போறாங்க. இதுக்கு அடுத்ததா நீலகிரியில மொத்தம் 3 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த 3 தொகுதிகள்ல முதல்ல கூடலூர் தொகுதியில காசிலிங்கம் அவர்கள் DMK சார்பா போட்டியிட இருக்காரு. ADMK சார்பா பொன் ஜெயசீலன் அவர்கள் போட்டியிடுவாங்க. குன்னூர் தொகுதியில ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் திமுக சார்பாகவும் அதிமுக சார்பா கப்பச்சி வினோத் அவர்களும் போட்டியிட போறாங்க. உதகை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஆர் கணேஷ் அவர்கள் காங்கிரஸ் சார்பாகவும் கப்பச்சி வினோத் அவர்கள் அதிமுக சார்பா போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நன்றி.